வயதான தன் மனைவி மங்களவிற்கு உடம்பு ரொம்ப முடியவில்லை. அவள் கண்களில் துளிர்த்த அந்த கண்ணீரை கண்டு பதறினான் கேசவன். என்னம்மா பண்ணுது, ஆஸ்பத்திரிக்கு இப்போ போயிடலாம், நான் இருக்கேன், கவலைப்படாத என்றான். ஒரு வறண்ட சிரிப்பு எட்டி பார்த்தது அவளுக்கு. என்ன மங்களா ஒரு மாதிரி சிரிக்கிற என்றான். இந்த முறை நான் கண்டிப்பா திரும்பி வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லைங்க, என்ன பூஜை ரூமுக்கு மெதுவாக கூட்டிட்டு போங்க என்றாள். அவளை பரிதாபமாக பார்த்தார். அவள் எல்லா கடவுளையும் தொழுது, ஏங்க இங்க பாருங்க, பூ வைக்கிறேன் மாலை போடுறேன்னு ஸ்டூல்ல ஏறாதீங்க, யாரையாவது வர சொல்லி சாமி படங்களெல்லாம் கையெட்டும் தூரத்தில் மாட்டி வச்சுக்கோங்க, விளக்குல வேட்டி படாமல் பார்த்துக்கங்க, பசங்களுக்கு சொல்லிட்டீங்களா என்றாள். எதுக்கு சொல்லணும், நான் இருக்கேன் உனக்கு, நீ நினைக்கிற போல உனக்கு எதுவும் ஒன்றும் ஆகாது என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னாரே தவிர அவருக்கும் உள்ளுக்குள் பரிதவிப்பாக தான் இருந்தது. ஆஸ்பத்திரிக்குள் கார் நுழைந்த போதே மயக்கமானாள். கேசவனுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. டாக்டர் வந்து பார்த்து உடனே ஐசியூவில் அனுமதிக்கச் சொன்னார். கேசவன் தன் மகன்களுக்கு தகவலும் கொடுத்தார். ஒருவன் ஆஸ்திரேலியாவில், இன்னொருவன் யுஎஸ்ஸில். 2 நாட்கள் சிகிச்சையில் இருந்த மங்களம் கண் விழித்து தன் கணவன் கேசவனிடம் பேச ஆசைப்படுவதாக நர்ஸிடம் கூற, கேசவனோ 8 வயது சிறுவன் போல ஓடி அவள் அருகில் நின்றான். அவருடைய கண்களில் கண்ணீர் வழிந்தது. மங்களம் மெல்லிய குரலில் பேசத் தொடங்கினாள். இங்க பாருங்க, நாம ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா யூஎஸ்னு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ நம்மளால் அங்கே போய் இருக்கவும் முடியாது. அப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இப்போ நானும் போயிட்டா தனியாக அந்த வீட்டில் நீங்கள் இருக்காதீங்க. துணைக்கு நமக்கு யாருமே இல்லை. ஓல்டேஜ் ஹோம் போயிடுங்க, அதாவது முதியோர் இல்லத்துக்கு போயிருங்க. அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு தனியாக இருக்கும்னு தோணாது. வீட்டில் பேசக்கூட யாருமே இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுவீங்க. அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம், உனக்கு ஒன்றும் ஆகாது என அவள் பேசுவதை தடுத்தான் கேசவன். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சு இருக்கேன். என்னது? நீங்கள் நான் சொல்கிற கங்கா ஓல்டேஜ் ஹோமுக்கு போய் தங்கணும் என்றாள். இது என்னோட விருப்பம், என்னுடைய கடைசி ஆசையும் இதுதான் என்றாள் மனைவி. விசிட்டிங் கார்டை என்னோட கை பேக்கில் இருக்கு, மறக்காம எடுத்துக்கங்க என்றாள். பசங்க வரும் வரை காத்திருந்து அவர்களிடமும் அவளது கடைசி ஆசையை, அதாவது தன்னுடைய எண்ணத்தை அவளே சொல்லி முடிக்கவும் அடுத்த சில நிமிடங்களிலேயே அவள் இறந்தும் போனாள். அப்பா, நீங்க எங்க கூட வந்திருக்கலாமே என்றான் மகன்கள். எங்களால் வர முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்லப்பா. தெரியும்பா, உங்க அம்மா எடுத்த முடிவு தான் சரி. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பார்க்க ஓடோடி நீங்க வரவும் வேண்டாம். முடியும் போது வாங்க, அதுவே போதும். வாரம் தவறாம எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க, அதுவே போதும்பா எனக்கு என்றார். ரொம்ப முக்கியமான பொருட்களை மகன்களிடம் ஒப்படைத்தார். ஏற்கனவே வாழ்ந்த இந்த வீட்டை விற்றுவிட்டு அதிலேயே தற்போது வாடகைக்கு குடியிருப்பதால் வீட்டை விற்க வேண்டும் என்ற நிர்பந்தம் தற்போது அவர்களுக்கு இருக்கவில்லை.
2 பசங்களுக்கும் நல்ல நிலைமையில் இருந்ததால் மனைவியின் நகைகளை அவர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டார். 5 பவுன் தாலி கொடியை இதுவொரு வருடமாக வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த கோமதிக்கு கொடுத்து விட்டார். கல்யாண வயதில் பெண் அவளுக்கு இருந்ததால் பையன்களும் தலா 50,000 ரூபாய் அவளுக்கு கொடுத்தனர். நிறைய வீட்டு பொருட்கள் கோமதிக்கு கிடைத்தது. மங்களம் சொன்ன அந்த கங்கா ஓல்டேஜ் ஹோம் அருமையாக இருந்தது. மனைவியின் பக்தி புத்தகங்கள் அவளது நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த தாலியை மட்டும் எடுத்து வைத்து கொண்டார். சின்ன சமையலறை, வேண்டுமெனில் சுடு தண்ணீர் வைத்துக்கொள்ள நேரா நேரத்துக்கு உணவு அறைக்கே வந்துவிடும். பெரிய ஹாலும் அருகிலேயே ஒரு பெரிய பெட்ரூமும் வாஷ்ரூம் எல்லாமே இருந்தது. ஜன்னலில் இருந்து பார்த்தால் பீச் தெரிந்தது. மங்களம் எப்போ இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடித்தாள் என்று ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. இதைத்தான் ஆச்சரியம் என்று சொன்னாளா என்று அவருக்கு தெரியவில்லை. அதிகாலை வாக்கிங் சென்றுவிட்டு ரூமுக்கு வந்து விடுவார். காஃபி, டிஃபன் எல்லாமே ரூமுக்கு வேண்டுமென்றால் கொண்டு வந்து தந்தும் விடுவார்கள். இல்லாவிட்டால் டைனிங் ஹாலுக்கு சென்று சாப்பிடலாம். ஒரு வாரம் போனதுமே அவருக்கு ரொம்ப போரடிக்க அடிக்கடி டைனிங் ஹாலுக்கு சென்று சாப்பிட்டு வரவும் தொடங்கினார். மூன்றாம் நாள் மதியம் சாப்பிட்டுவிட்டு கை கழுவ சென்றபோதுதான் சாப்பிடுவதற்காக கையை கழுவி கொண்டிருந்த பெண்மணி ரொம்ப தெரிந்தவர் போல தோன்ற இன்னும் கொஞ்சம் அருகில் சென்று பார்த்தார். அது காயத்ரியே தான். அதற்கு மேல் பல்வேறு உணர்ச்சி எண்ணங்கள் அலை மோதியதால் ரூமுக்கு வேக வேகமாக வந்துவிட்டார். வியர்த்து கொட்டியது அவருக்கு. கிராமத்தில் ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் படிப்பில் படி சுட்டி அந்த காயத்ரி. கேசவன் வீட்டு எதிர் வீடுதான். ஒன்றாக விளையாடி பருவம் வந்ததுமே சற்று இடைவெளி பெரிய இடைவெளியாக விட்டாலும் இருவருக்கும் பூத்திருந்த அந்த காதல் நின்று நிதானமாக வேர்விட்டு வளர்ந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அவர்கள் காதல் அவர்களை தவிர வேறு யாருக்குமே தெரியவில்லை. வேலை தேடி கேசவன் டெல்லி சென்றுவிட நல்ல பணக்கார சம்பந்தம் தேடி வந்து காயத்ரியை பெண் கேட்டு வர அடுத்தடுத்து 2 பெண்கள் திருமணத்திற்காக காத்திருந்ததாலும் செலவு முழுக்க மாப்பிள்ளை வீட்டாரே ஏற்றுக்கொள்ள கேசவனுடனான காதலை சொல்லவும் முடியாமல் குடும்ப நிலைமையை நிலைத்து எதிர்த்தும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் உடைந்து போனாள் காயத்ரி. கேசவன் 3 மாதம் கழித்து கிராமத்துக்கு வந்தபோது அதிர்ந்து போனான். காயத்ரியின் மீது கோபம் வரவில்லை. அவளது நிலைமை அவனுக்கு புரிந்தது. ஒரு வாரம் லீவ் எடுத்து வந்தவன் அடுத்த நாளே டெல்லிக்கு மீண்டும் சென்று விட்டான். காயத்ரி நினைவு வராமல் இருக்க வெறிகொண்டு படித்து அடுத்தடுத்து பதவி உயர்வு தேர்வுகளை எழுதி உயர் பதவியும் அடைந்தான். அவனது அலுவலக நண்பரின் தங்கைதான் மங்களம். இவரை மிகவும் விரும்ப முதலில் தயங்கியவன் அவளிடம் தன்னுடைய முதல் காதலை பற்றி, அதாவது காயத்ரி பற்றி விரிவாக எடுத்தும் சொன்னான். புரிந்து கொண்டவள் சம்மதமும் சொன்னாள். வேக வேகமாக தன்னுடைய அறைக்கு வந்தவர் கட்டிலில் அமர்ந்தார். மனசு பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்தது. மங்களத்தின் போட்டோவை பார்த்தார்.
மந்தகாச புன்னகையில் இருந்தாள் மங்களம். மோனாலிசா ஓவியம் போல அந்த புன்னகை அவருக்கு வேறு பல விஷயங்களை உணர்த்தியது. அவளது தாலியை எடுத்து அதை தடவினார். அவளது நெஞ்சில் 50 வருடங்களாக உரசி கொண்டிருந்த உணர்வற்ற பொருளின் உணர்வை அவர் உணர்ந்தார். மங்களம் விரும்பி படிக்கும் சீரடி சாய்பாபாவின் புத்தகத்தை எடுத்து பிரித்தார். 2-3 பக்கத்திற்கு பின்பு அதில் ஒரு கவரும் இருந்தது. அதனை பிரித்து பார்த்தார். மங்களம் அவருக்கு கடைசியாக எழுதிய கடிதம் அது. அதை எடுத்து படிக்க ஆரம்பித்தார். அதில் எழுதியது இதுதான். அன்பே, நான் உங்களுக்கு எழுதும் முதலும் கடைசியுமான கடிதம் இது. கடிதம் எழுத வேண்டிய நிலைமையில் நமக்கு ஏற்படவே இல்லை. நாம் எப்போது பிரிந்தோம் கடிதம் எழுத? அன்பே, எனக்கு உங்கள் அன்பை வாரி வாரி வழங்கியிருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் உங்கள் அன்பை பெற்றாலும் உண்மையிலேயே அந்த காயத்ரி விட்டு சென்றதால் தான் உன்னத மனிதரான நீங்கள் எனக்கு கிடைத்தீர்கள். உங்களது அடுத்த பிறந்த நாளில் உங்களை கங்கா முதியோர் இல்லம் அழைத்து வர எண்ணியிருந்தேன். சிறுவயது காதலியான உங்கள் காயத்ரி என்னவானால் என்று உங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாம். மிக சமீபத்தில் எனக்கு காயத்ரி பற்றி தெரிய வந்தது. உங்களது துர்கா கோஷ்டம் கிராமத்தினர் தனியாக ஒரு குரூப்பை ஃபேஸ்புக்கில் வைத்திருந்த போது அதை நான் பார்த்தேன். அதில் நானும் மெம்பர் ஆனேன். கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை சேகரித்தேன். காயத்ரிக்கு பிள்ளைகள் இல்லை. அவரது கணவர் 10 வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார் என்றும் கங்கா முதியோர் இல்லத்தில் தான் அவர் தற்போது இருக்கிறார் என்றும் தெரிந்து கொண்டேன். அதனால் தான் உங்கள் பழைய காதலியை சந்தித்தால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுமே என்று நினைத்துதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நான் நினைத்தேன். என் உடல்நிலை சரிவர இல்லாததால் கடிதமாக எழுதி வைத்து விட்டேன். என் உணர்வும் நீங்கள்தானே அன்பே. கண்டிப்பாக இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும். நான் இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் காதலி இருக்கும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருந்து கொண்டு உங்கள் மீதி நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். உங்களிடம் சொல்ல துடித்தேன். ஆனால் உணர்வு துடித்தாலும் மனசு சொல்ல விடாமல் தடுக்க காரணம் நான் உங்கள் மீது வைத்துள்ள அன்பு கடந்த காதல்தான் என்றும் உங்களுடைய மங்களம் என அந்த கடிதத்தில் அவள் எழுதியிருந்தார். மங்களத்தின் போட்டோவை பார்த்து கொண்டே கண் கலங்கினார். நான் இத்தனை நாட்கள் வாழ்ந்தபோது என்னை சந்தோஷமாக வைத்து கொண்டாய். நீ பிரிந்து சென்ற பிறகும் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என இப்படி ஒரு காரியத்தை சென்றுவிட்டு சென்றாயே என தன் மனைவியின் போட்டோவை பார்த்து கண் கலங்கினார். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.